அன்பே சிவமாய் அணைப்பாள் நம்மை அன்னை பராசக்தி. ஆறுதல் சொல்லி அமுதம் பொழிவாள் ஆதி பராசக்தி. இப்புவி இன்பம் யாவும் அளிப்பாள் அன்னை பராசக்தி. உயர்வு தாழ்வு ஒன்றும் பாராள் அன்னை பராசக்தி. எங்கும் நிறைந்த ஜோதியாய் நிற்பாள் அன்னை பராசக்தி. ஏகச்சரமாய் அவனியிலே வந்தாள் ஆதி பராசக்தி. ஐங்கார நாதனை ஆதியில் தந்தாள் அன்னை பராசக்தி. ஓட்டியான பீடத்தில் அமர்வாள் அன்னை பராசக்தி. ஓம் என்றாலே ஓடியும் வருவாள் அன்னை பராசக்தி. ஓம் என்றாலே தேடியும் வருவாள் அன்னை பராசக்தி. ஓம் என்றாலே ஆடியும் வருவாள் அன்னை பராசக்தி. ஓம் என்றாலே பாடியும் வருவாள் ஆதி பராசக்தி. ஓம் என்றாலே உருவாய் வருவாள் ஆதி பராசக்தி. ஓம் என்றாலே குருவாய் வருவாள் ஆதி பராசக்தி.